Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எஸ்பிஐ லைஃப். நம்ம வந்து எஸ்பிஐ லைஃப், அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பாலிசிகளை போட்டு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா வீடியோக்களையும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுல வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது S B I life smart fortune builder அப்படின்னு சொல்லிட்டு இயர்லி ஒன்ஸ் ஐம்பதனாயிரம் கட்டுற மாதிரியான ஒரு பாலிசியை சொல்லியிருந்தேன். அதாவது வந்து அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஐம்பதனாயிரமா கட்டணும். மாசமோ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கிடையாது. மாசம் மாசம் பிளான் அதுல கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை ஐம்பதனாயிரம் கட்டணும். ஏழு வருஷம் கட்டுறோம். அதே மாதிரி அதுல அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி பன்னெண்டாவது வருஷம் அதோட மெச்சூரிட்டி கிடைக்கும். அதாவது ஐம்பதனாயிரம் ஏழு வருஷம் அப்படின்றப்போ மூன்று லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னா நமக்கு பன்னெண்டாவது வருஷத்துல எட்டு லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரியான கேரண்டியான அமௌண்ட் ஒரு பிளான் தான் அது சொல்லியிருந்தோம். அதுல நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி நிறைய பேருக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது போக இப்ப இன்னைக்கு இதுல இன்னொரு பிளானை பத்தி தான் பார்க்க போறோம்.
வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
இது வந்து உங்களுடைய பிள்ளைங்களுக்காக. எப்பவுமே நீங்க வந்து நாளைக்கு நாளைக்குன்னு யோசிக்காதீங்க. நம்மளுடைய காலங்கள் போய்கொண்டே இருக்கும். நாளைக்கு நாளைக்கு நம்மளுடைய நாட்கள் போயிட்டே தான் இருக்கும். மாசம் அடுத்த மாசம் பார்ப்போம் அப்படின்றப்போ இந்த மாசத்தினுடைய அடுத்த மாசத்தினுடைய கணக்கு வழக்குகள் அதனுடைய கமிட்மெண்ட் போயிட்டே தான் இருக்கும். எப்பவுமே அது தீர போறது இல்லை. மாதந்தோறும் ஏதாவது கமிட்மெண்ட், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டு தான் இருக்கும். நாம தான் நம்மளுடைய சேவிங்ஸுக்காக வேண்டி நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்திலேருந்து ஒரு இதை வந்து நம்ம நம்ம ஒதுக்கணும். நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக, நம்மளுடைய அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒதுக்க வேண்டியது ரொம்ப ஒரு கட்டாயமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் பிள்ளைங்களுக்காக வேண்டியான ஒரு சூப்பர் பிளானை கொண்டு வந்திருக்கேன். இந்த பிளானுடைய பேரு smart scholar அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்காலர் பிளான்ல வந்து அதே மாதிரி தான் இயர்லி ஒன்ஸ் அப்படி பே பண்ணணும் அப்படின்றது கிடையாது. மந்த்லியும் இருக்கு, குவார்டர்லி இருக்கு, ஹாஃப் இயர்லியும் பே பண்ணலாம், இயர்லி ஒன்ஸும் பே பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி அப்படின்றப்போ குறைஞ்சபட்சமா பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். குவார்டர்லி அப்படின்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். ஹாஃப் இயர்லி அப்படின்னா இருபத்தி ஐயாயிரம், இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா ஒரே பேமெண்டா ஐம்பதனாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் பிறந்த குழந்தையிலேருந்து பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் பேர்ல வந்து இந்த பிளானை எடுக்கலாம். இந்த பிளான் வந்து பிள்ளைங்க பேர்ல பிள்ளைங்க பேர்ல தான் எடுப்போம். ஆனா நம்ம இதுக்கு வந்து கார்டியனா வந்து பேரண்ட்ஸ் தான் இருப்பாங்க. இந்த பிளான் பாத்தீங்கன்னா மாசம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா எவ்வளவு வேணாலும் நீங்க கட்டலாம். ஸோ மாசம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படின்னா வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் வருது. வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் அப்படின்னா இது கட்ட வேண்டியது நமக்கு அஞ்சு வருஷம் கட்ட போறோம். முன்னாடி நான் சொன்ன ஸ்மார்ட் ஃபார்ச்சூன் பில்டரை பொறுத்த வரைக்கும் ஏழு வருஷம் கட்டணும்னு சொல்லியிருந்தேன்ல, இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு வருஷம் தான் கட்டுறீங்க. வெறும் ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு வச்சு அஞ்சு வருஷம் கட்டினீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு கட்டியிருப்பீங்க? வெறும் ரெண்டு லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. ஆனா இதே உங்க பிறந்த குழந்தை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிறந்த குழந்தை பேர்ல நீங்க வந்து வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் வீதம் மாசம் மாசமா கட்டலாம். அது இருந்தாலும் வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் கனெக்ட் பண்ணிக்கிறீங்களா? அப்போ அஞ்சு வருஷம் கட்டுறீங்க, அஞ்சு வயசாகுது குழந்தைக்கு, ரெண்டு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க. ஆனா நீங்க வந்து குழந்தைக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது அதை எடுக்க முடியும். அப்போ பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்க கையில நிற்கும். அது உங்க பிள்ளைகளுடைய வயசு இப்ப எத்தனை வயசுல போடுறீங்களோ அதுல இருந்து அஞ்சு வருஷம் கட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ள இதை வச்சுதான் நம்ம வந்து அந்த கால்குலேஷன் வரும். இப்ப நான் சொன்னது வந்து பிறந்த குழந்தைக்கு நீங்க போடுறீங்க அப்படின்னா அவங்களுடைய பதினெட்டு வயசுல எடுக்க போகும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கட்டுனது வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் கட்டியிருப்பீங்க. ஆனா இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டியா உங்களுக்கு கிடைக்கும். இதுல இன்னும் வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா படிப்பு செலவுக்காக ஏதாவது காசு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல இதுல இடையிலேயே வந்து நீங்க ஒரு அஞ்சு வருஷம் கட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆறாவது வருஷம் உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா ஒரு பகுதி அமௌண்ட், பார்ஷியல் அமௌண்ட் வந்து நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். சம் அசியூட்னு சொல்லக்கூடிய அந்த ஏதாவது நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்துல அந்த டெத் கவரேஜ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் கவரேஜ் இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இதுல மிக முக்கியமா இன்னொரு பெனிஃபிட்ஸ் நான் சொல்றேன், அப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பிளான்ல எவ்வளவு ஒரு அற்புதமான பிளான் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். இப்போ இந்த வருஷம் நீங்க உங்க பிள்ளைங்க பேர்ல வந்து இந்த பாலிசி எடுக்கிறீங்க, இந்த ஸ்காலர் அப்படின்றத வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் கட்டுறீங்க. ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமா ஏதோ ஒண்ணு நமக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இதுல டெத்து கவரேஜ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கவரேஜ் கிடைச்சிரும். அது தனி, புரியுதுங்களா? அது போக நம்ம ஒரு வருஷம் தான் கட்டியிருப்போம் இல்ல, இப்போ ஒரு வருஷம் கட்டின அமௌண்ட் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஒரு வருஷம் நீங்க ஐம்பதனாயிரம் கட்டியிருப்பீங்க. எதிர்பாராத விதமா நம்ம தவறிட்டோம் அப்படின்ற பட்சத்துல பேரண்ட்ஸ் தவறிட்டாங்க அப்படின்னா அந்த பாக்கி இருக்கக்கூடிய அஞ்சு வருஷ பிளான்ல இது அப்போ ஒரு வருஷம் தான் கட்டியிருக்கோம், பாக்கி நாலு வருஷத்துக்கும் எஸ்பிஐ லைஃப் கம்பெனியே வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐ லைஃபே வந்து இந்த நாலு வருஷத்தையும் கட்டி அஞ்சு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணி ஆறாவது வருஷத்துல நமக்கு தேவை அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நாம எடுத்துக்க முடியும். அது வந்து எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சம் சம்திங் நமக்கு வந்து கொடுப்பாங்க. இதுவே நீங்க அவங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது எடுத்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி சம்திங் கிடைக்கும். நீங்க கட்டினது வெறும் ஐம்பதனாயிரம் தான், உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கம்பெனி நாலு வருஷம் கட்டி உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்க பசங்க ஒரு ஒன்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு நம்ம கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது இந்த அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு உங்களுடைய பசங்களுக்கு, படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, உங்களுடைய குழந்தைங்களுக்காக வேண்டி ஒரு அற்புதமான பிளான் அப்படின்னா இது இதை சொல்லலாம். அதனால தேவைப்படுறவங்க தயங்காம உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல எந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நம்ம ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய சேமிப்பு உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, உடனே உடனே அதை நீங்க தாமதப்படுத்தாம அதனுடைய பிளான்களை பண்ணுங்க. இது S B I life State Bank of இந்தியாவுடைய பாலிசியை தான் நாம இங்க குவைத்துல இருந்தே நம்ம ஆன்லைன்ல எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே கேரண்டி பிளான் தான். நீங்க எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைங்களுக்கா இருந்தாலும் சரி, சேவிங்ஸை உடனே தொடங்குங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.